Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் நம்ம தமிழ்நாட்டில் ரயில்வே டிபார்ட்மெண்ட் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து சேலரி அண்ட் குவாலிஃபிகேஷன் வேரி ஆகுது. இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு 35,400 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸும் இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில் ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணுற மாதிரியான போஸ்டிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க ஜனவரி 29ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க் நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மினிஸ்டர் ஆஃப் ரயில்வேஸ் டிபார்ட்மெண்ட் வந்து Railway Recruitment போர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஷார்ட் ஃபார்மில் RRB அப்படின்னு சொல்லுவோம். எங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பர்மனன்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 29ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெய்ட் பண்ணுறதுக்கு ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் தப்பாக ஃபில் பண்ணிட்டீங்க, ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீஃப் லா அசிஸ்டன்ட் 22 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். சேலரி பார்த்தீங்கன்னா இனிஷியல் பேவே, அதாவது பேசிக் பேவே 44,900 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி உங்களுக்கு 60,000 கிட்ட கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், இந்த போஸ்ட்டுக்கும் 44,900 பேசிக் பே சொல்லியிருக்காங்க. 18லேருந்து 32 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். மொத்தமாக 7 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர், அதாவது ஜூனியர் டிரான்ஸ்லேட்டரில் உங்களுக்கு ஹிந்தியில் வந்து வேக்கன்சிஸ் இருக்குது. 202 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 33 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். 35,400 பேசிக் பே, இது இல்லாமல் அலவன்சஸ் இருக்கும்.
அலவன்சஸ்லாம் சேர்த்து 50,000 கிட்ட சேலரி கிடைக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சீனியர் பப்ளிசிட்டி இன்ஸ்பெக்டர், இந்த போஸ்ட்டுக்கு 15 வேக்கன்சிஸும், ஸ்டாஃப் அண்ட் வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டர் கேட்டகரியில் 24 வேக்கன்சிஸ் இருக்கும். 18லேருந்து 33 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பேசிக் பேவே 35,400 ரூபாய் இருக்கும். இது இல்லாமல் அலவன்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் ட்ரைனிங் கேட்டகரியில் ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. 18லேருந்து 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பேசிக் பேவே 35,400 சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லேப் அசிஸ்டன்ட் கிரேடு 3யில் கெமிஸ்ட் அண்ட் மெட்டலர்ஜிஸ்ட் கேட்டகரியில் 39 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 30 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பேசிக் பே 19,900 சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட் மந்த் சேலரி 28,000க்கு மேலே கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் சூப்பர்வைசர் அல்லது எக்ரோனாமிக் அண்ட் ட்ரைனிங் கேட்டகரியில் ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. 18லேருந்து 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பேசிக் பே 44,900 உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. மொத்தமாக 312 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறப்போ உங்களோட mail ID and phone number வேலிடான details நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, கொயரிஸ் இருக்குது, ஹெல்ப்லைன் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே உங்களுக்கு மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, ஃபோன் நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸில் நீங்கள் ஒர்க்கிங் டேஸில் காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணிக்குள்ளே கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு ஆல் இந்தியன் சிட்டிசன்ஸ் எலிஜிபிள், ஓகேங்களா? இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறனால இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள், தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். அவங்க சொல்லியிருக்க ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் டவுட் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே டேட் ஆஃப் பர்த்துமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 30 வயது வரைக்கும் இருக்க போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2, 1996க்கு அப்புறமா பிறந்தவங்க எலிஜிபிள். இது பார்த்தீங்கன்னா you are and EWS கேட்டகரிக்கு, ஓகேங்களா? நீங்கள் ஓபிசி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா ஜனவரி 2, 1993க்கு அப்புறம் பிறந்தவங்க எலிஜிபிள். எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா ஜனவரி 2, 1991க்கு அப்புறம் பிறந்தவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி 18லேருந்து 32 வயது வரைக்கும் இருக்கவங்க, 33 வயது வரைக்கும் இருக்க போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இங்கே வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸுமே இருக்குது. எஸ்சி எஸ்டினா 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், ஓபிசினா 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. நீங்கள் எக்ஸர்வீஸ்மென் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா you are and இடபிள்ஸாக இருந்தால் 3 இயர்ஸும், ஓபிசியாக இருந்தால் 6 இயர்ஸும், எஸ்சி எஸ்டிக்கு 8 இயர்ஸும் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா you are and இடபிள்ஸ்க்கு 10 years, ஓபிசிக்கு 13 years, SC எஸ்டிக்கு 15 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது. இதுவே நீங்கள் female candidates, widow category, divorced category, judicially separated from husband but not remarried, இந்த கேட்டகரியில் வரைக்கும் ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா You are and இடபிள்ஸாக இருந்தால் 35 வயது வரைக்கும் இருக்கவங்களும், ஓபிசியாக இருந்தால் 38 வயது வரைக்கும் இருக்கவங்களும், எஸ்சி எஸ்டினா 40 வயது வரைக்கும் இருக்கவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா SC, ST, PWD category, female category, transgender, ex serviceman, minority communities, அதே மாதிரி இபிசி இவங்களுக்கெல்லாம் 250 ரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இவங்களை தவிர்த்து மீதி இருக்க எல்லாருமே 500 ருபீஸ் ஃபீஸ் பே பண்ணணும். இந்த ஃபீஸுமே உங்களுக்கு ரீஃபண்டபுள் தான். இந்த போஸ்ட்டுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி நீங்கள் அட்டன் பண்ணதுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபா பே பண்ணவங்களுக்கு 250 ரூபா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. 500 ருபீஸ் ஃபீஸ் பே பண்ணவங்களுக்கு 400 ருபீஸ் ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அந்த ஃபீஸுமே ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டேஜ் சிபிடி எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் translation test, document verification, medical examination இது எல்லாமே ஃபாலோ பண்ணி தான் உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. சிங்கிள் ஸ்டேஜ் சிபிடி எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 மினிட்ஸ் நடக்கும், 100 கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Objective type multiple choice questions தான் உங்களுக்கு கேட்பாங்க, 100 கொஸ்டின்ஸுமே. ஓகேங்களா? உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஒரு ராங் ஆன்சருக்கு 1/3 மார்க் வந்து டிடெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்ன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் எபிலிட்டியில் 50 கொஸ்டின்ஸும், ஜென்ரல் அவேர்னஸில் 15 கொஸ்டின்ஸும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் 15 கொஸ்டின்ஸ், மேத்தமெட்டிக்ஸில் 10 கொஸ்டின்ஸ், ஜென்ரல் சயின்ஸில் 10 கொஸ்டின்ஸ், மொத்தம் 100 கொஸ்டின்ஸ் 100 மார்க்குக்கு கேட்பாங்க. நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து எக்ஸாமுக்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? இதை நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணிட்டு இதுக்கேற்ற மாதிரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க. ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் ஹிந்தி இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் டெஸ்ட் இருக்கும். அதுவும் குவாலிஃபையிங் நேச்சரில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த டிரான்ஸ்லேஷன் டெஸ்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கிங்க. இந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நியூவாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஆர்ஆர்பியில் போய்ட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும், அதே மாதிரி என்னென்ன சைஸில் இருக்கணும், என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர்லாம் எந்த ஃபார்மேட்டில் இருக்கணுங்கிற மாதிரி A to Z instruction எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் சீஃப் லா அசிஸ்டன்ட் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா லாவில் டிகிரி முடிச்சிருக்கணும். 3 இயர்ஸ் வந்து ப்ளீடரை ப்ராக்டிஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதோட என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வேல எம்ப்ளாயியாக இருக்கீங்க, லா கிராஜுவேட்ஸ் முடிச்சவங்க எம்ப்ளாயியாக இருக்கீங்கன்னா நீங்களுமே இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் செக் பண்ணிக்கிங்க. அடுத்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு பேச்சுலர் டிகிரியில் லா முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 இயர்ஸ் வந்து அட்வொகேட்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் ஹிந்தி இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் ஹிந்தி அல்லது இங்கிலீஷ் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி படிச்சிருக்கணும்.
நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் வந்து மாஸ்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த டிகிரியில் ஹிந்தி அல்லது இங்கிலீஷை பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சப்ஜெக்ட் ஆர் எலெக்டிவ் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். அதோட பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அல்லது சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ட்ரான்ஸ்லேஷனில், அதாவது ஹிந்தி டு இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேஷனில் வந்து நீங்கள் டிப்ளமோவோ சர்டிஃபிகேட் கோர்ஸோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அல்லது 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து சீனியர் பப்ளிசிட்டி இன்ஸ்பெக்டர், இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். அதோட டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா பப்ளிக் ரிலேஷனோ அல்லது அட்வர்டைசிங் அல்லது ஜேர்னலிசம் அல்லது மாஸ் கம்யூனிகேஷன் இது ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டிகிரியோட நீங்கள் டிப்ளமோவும் அவங்க சொல்லியிருக்க டிசிப்ளினில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் அண்ட் வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டர், இந்த போஸ்ட்டுக்கு கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அவங்க சொல்லியிருக்க மாதிரி டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா லேபர் அண்ட் சோசியல் வெல்ஃபேரோ அல்லது லேபர் லாஸோ அல்லது LLB with papers in labour லாஸோ அல்லது பிஜி டிப்ளமோவில் பர்சனல் மேனேஜ்மெண்ட் அல்லது எம்பிஏல அவங்க சொல்லியிருக்க மாதிரி டிசிப்ளினில் நீங்கள் படிச்சிருக்கீங்க அல்லது பிஜியில் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கீங்கனாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் அண்ட் ட்ரைனிங், இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸில் மாஸ்டர் டிகிரியில் சைக்காலஜி வந்து முடிச்சிருக்கணும், 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து lab assistant grade 3 chemist and metallurgist, இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 12th pass பண்ணிருக்கணும், 12th நீங்கள் சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சயின்டிஃபிக் சூப்பர்வைசர் அல்லது எக்ரோனாமிக் அண்ட் ட்ரைனிங், இந்த கேட்டகரி போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸில் மாஸ்டர் டிகிரியில் சைக்காலஜி அல்லது ஃபிசியாலஜி எடுத்து படிச்சிருக்கணும், 2 இயர்ஸ் அவங்க சொல்லியிருக்க ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ஒவ்வொரு ஆர்ஆர்பி வைஸ் வேக்கன்சிஸ் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க, கம்யூனிட்டி வாரியாக பிரிச்சும் கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி சென்னையில் மொத்தமாக 27 வேக்கன்சிஸ் இருக்குது. ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப்ல 1 வேக்கன்சிஸ், சவுதர்ன் ரீஜனில் 18 வேக்கன்சிஸ் இருக்குது. சீனியர் பப்ளிசிட்டி இன்ஸ்பெக்டரில் பார்த்தீங்கன்னா 1 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க சவுதர்ன் ரீஜியனில். ஸ்டாஃப் அண்ட் வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டரில் பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப்ல 1 வேக்கன்சிஸும் சவுதர்ன் ரீஜனில் 6 வேக்கன்சிஸும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கம்யூனிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஆர் கேட்டகரிக்கு 9 வேக்கன்சிஸ், எஸ்சிக்கு 3, எஸ்டிக்கு 2, ஓபிசிக்கு 9, இடபிள்யூஎஸ்க்கு 4 வேக்கன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.